வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக மாலத்தீவை சேர்ந்த திரு ஷேக் ஃபரீத் சலீம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அனைவரும் சுருக்கமாக உரையாற்றும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்னை படைத்த இறைவனுக்கும் என்னை ஈன்றெடுத்த எனது அன்னைக்கும் நன்றி கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த விழாவை சிறப்பிக்க வந்து மேடைகளில் அமர்ந்திருக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் அயலக அணியைச் சேர்ந்த தலைவர் கலாநிதி வீரசுமன் அவர்களுக்கும் நலவாரியத்துடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து வந்து இந்த அயலக தமிழர் தினத்தை சிறப்பிக்க வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மற்றும் இந்தியா முழுவதும் இருந்து வந்து கலந்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஷேக் சலீம், மாலத்தீவிலிருந்து வந்திருக்கின்றேன். நான் பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை மற்றும் நலச்சங்கம் 2018ஆம் ஆண்டு தமிழகத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட தொடங்கியது. உலகம் முழுவதும் 17 நாடுகளில் நமது சங்கம் செயல்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுப்பது நமது முக்கியமான நோக்கமாக இருக்கும். நான் மாலத்தீவில் இருந்து வசித்து வருவதால் மாலத்தீவில் என்னென்ன பிரச்சனைகளை நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்குங்கிறத சுருக்கமாக சொல்லிக்கிறேன். நேரமின்மை காரணமாக சுருக்கமாக சொல்லிக்கிறேன். கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே விசாவை நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அந்த டயத்தில் இந்த ஏஜென்சிகள்லாம் என்ன பண்ணாங்க, போலியான விசாவை கொடுத்து நிறைய பணத்தை வாங்கி ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டயத்தில் நண்பர்கள்லாம் என்ன தொடர்பு கொண்டு இந்த மாதிரி மாலத்தீவில் விசா இருக்கா, இந்த மாதிரி ஏஜென்சியில் பணம் வாங்குறாங்கன்னு சொல்லும்போது அந்த டயத்தில் நாங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லியிருந்தோம், எந்த விசாவுமே கொடுக்கப்படல, not only Maldives, எந்த நாட்டிலுமே விசாவெல்லாம் கொடுக்கறதில்ல, நிப்பாட்டி தான் வச்சிருக்காங்க. ஸோ யாரும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வுக்காண்டி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து நண்பர்கள் ஷேர் பண்ணும்போது மக்களுக்கு ஒரு வைரல் ஆச்சு. அது மூலமாக நிறைய நண்பர்கள் என்னை தொடர்பு கொண்டு கேட்டாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இது சம்பந்தமான விழிப்புணர்வு இன்னும் அதிகப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் தளத்தை உருவாக்கினேன். ஒரு ஓப்பன் லிங்கை உருவாக்கி அதை ஃபேஸ்புக்லேயும் மற்ற சமூக ஊடகங்கள்லையும் நான் வந்து பகிர்ந்திருந்தேன். அது மக்கள் மத்தியில் என்னாச்சுன்னா நிறைய பேர் எல்லாம் அவங்களுடைய ஆஃபர் லெட்டர் விசாவெல்லாம் எனக்கு அனுப்ப ஆரம்பிச்சாங்க. அது மூலமாக நான் வெரிஃபை பண்ணி சொல்ல ஆரம்பிச்ச விளைவு இன்று பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட எங்களுடைய வாட்ஸ்அப் தளத்தில் ஒரு 3500க்கும் அதிகமான நபர்கள் வந்து அதில் உறுப்பினர்களாக சேர்ந்து அவங்களுடைய விசாவை வந்து என்கொயரி பண்ணிக்கிறாங்க. இது மூலமாக போலி விசாவை வந்து நிறைய தடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மாலத்தீவில் வந்து நிறைய சம்பள பிரச்சனை இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து முறைப்படி அவங்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செஞ்சு இந்திய தூதரகத்தோட உதவியோட அவங்கள வந்து நாட்டுக்கு அனுப்பி வச்சுருக்கோம். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அவங்கள வந்து தேவையான மருத்துவ உதவிகளை செய்கிறோம். தாயகம் அனுப்பக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா நமது வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு செஞ்சி மஸ்தானையா அவர்களுக்கு ஓகே யா ஓகே யா ஓகே மஸ்தானையா அவர்களுக்கு தகவல் கொடுத்து தமிழக அரசு சார்பாக அவங்கள மீட்டெடுக்கிறோம்.
கொஞ்சம் உங்க கருத்துக்களை சுருக்கமா சுருக்கமா காலம் கருதி.
மேலும் வெளிநாட்டில் யாரும் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய உடலை தாயகம் அனுப்பும்போது வீடு வரையும் அனைத்து ஆம்புலன்ஸ் வசதியும் முழுமையாக தமிழக அரசு சார்பாக இலவசமாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இப்படி ஒரு சிறப்பான இதை செயல்படுத்தி கொடுத்துருக்க மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்களுக்கும் வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சருக்கும் எங்களது வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை மற்றும் நலச்சங்கத்தின் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.